ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை மாதம் மிக சிறப்பு. அஷ்டமியுடன் இணைந்த வெள்ளிக்கிழமை கோபூஜையில் கலந்து கொள்வது மிக மிக சிறப்பு. உங்களால் என்ன வாழைப்பழம் வாங்கி கொடுக்க முடியுமா, கொண்டக்கடலை வாங்கி கொடுக்க முடியுமா, கீரை வாங்கி கொடுக்க முடியுமா, காய்கறி வாங்கி என்ன முடியுமோ அதை நீங்கள் வந்து பசுக்களுக்கு கொடுத்து இந்த நாளில் நிறைய புண்ணியம் தேடிக்கொள்ளுங்கள். ஏன்னா அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றா வராது. ஏற்கனவே நம்ம அஷ்டமி வெள்ளிக்கிழமையெல்லாம் சேர்ந்து ஒன்றா பார்த்தோம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையை எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள். வாழ்நாள் முழுவதும் வேலை இருக்கும், ஆனால் அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வராது. இது இரண்டும் ஒன்றாக வந்திருப்பது மிகப்பெரிய புண்ணியம். நீங்கள் வந்து கோபூஜையில் வந்து கலந்துக்கோங்க. கோபூஜை சிறப்பாக நடைபெறும். கழுதை, குதிரை, பசுக்கள், காளைகள் எல்லாவற்றோடு சேர்ந்து ஒரு சில நல்ல மனிதர்களும் இந்த கோபூஜையில் அங்கே இருப்பார்கள். பாருங்கள், மதியம் ஒரு மணிக்கு சுக்கிரவாரில் கோபூஜை நடக்கும். இந்த கோபூஜையில் கலந்துக்கிட்டு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் சந்தோஷமா இருங்க. மகாலட்சுமியின் ஐஸ்வர்யம் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கட்டும்.